3, 2, 1.
அன்பிற்குரியவர்களே, கடல் நுரையளவு பாவங்கள் இருந்தாலும் இதை ஓதினால் மன்னிக்கப்படும். இன்னைக்கு வாழ்க்கையில பாவங்களுக்கு மத்தியில தான் நாம உழன்று கொண்டிருக்கிறோம். பாவம் இல்லாமல் நாம் இல்லைங்கிற அளவுக்கு பாவங்கள் நம்மை சூழ்ந்து கிடக்கிறது. எனவே அடியார்களுடைய பாவங்களை அடியார்கள்ட்ட மன்னிப்பு கேட்கணும். அல்லாஹ்க்கு மாறு செய்யக்கூடிய பாவங்கள்ல அல்லாட்ட மன்னிப்பு கேட்கணும். அதனால் அதிகமாக இந்த இருக்கிற தினமும் 100 முறை நாம் ஓதிக்கொள்ளும் போது கடலின் நுரையளவு இருக்கக்கூடிய பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து விடுகிறான். சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி என்கின்ற இந்த திக்ர் மறுமை நாளில் உயர்ந்த அந்தஸ்து கிடைக்கும், கடல் நுரையளவு பாவங்களும் மன்னிக்கப்படும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன தகவல் முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. எனவே தினமும் 100 முறை சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி என்று ஓதுங்கள். அல்லாஹ் நம் பாவங்களை மன்னிக்கட்டும்.